அப்ப நம்ம ஒவ்வொரு கண நேரமும் நம்ம சொல்லுவோம், அந்த வலு பெறணும்டா அல்லாஹ் மேல நம்ம நம்பிக்கையை உறுதியாக வைக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹ்வுக்கு நம்ம அஞ்சி நடந்துட்டா அல்லாஹ் நம்மளுக்கு 3 பாக்கியத்தை கொடுக்குறேன் என்று கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. 3 பாக்கியம் தானா நம்ம அல்லாஹ்வுக்கு பயந்தா அப்படின்னு யாரும் நினைச்சிடக்கூடாது. அந்த 3க்குள்ளதான் நம்ம முழு உலகமும் அதுலதான் இருக்கு. ஒன்னாவது விஷயம், நம்மளுக்கு அல்லாஹ்வுக்கு அஞ்சி அவனுக்கு பயந்து அமல் செஞ்சோம்டா, மனிதர்களுக்காக இல்லாம, யாரும் பார்த்து நம்மளை வணக்கசாலின்னு சொல்லிடாம, எந்த விதத்திலையும் மனிதர்களுடைய புகழ்ச்சியை விரும்பாம அல்லாஹ்வுக்கு மட்டுமே நினைச்சு நம்ம வாழ்ந்தோம்டா, அல்லாஹ்வுக்கு அஞ்சி வாழ்ந்தோம்டா கிடைக்கக்கூடிய முதல் விஷயம் என்ன? தௌபா. எந்த நேரமும் ஏன் இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன், இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன், இதை நான் பார்க்க மாட்டேன், அதாவது தவறுகளை, தப்புகளை, குற்றங்களை, குறைகளை இதையெல்லாம் நீக்கி வாழக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தந்துரியா அல்லாஹ் அப்படின்னு அல்லாட்ட மனமுருகி கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த அச்ச உணர்வு அல்லாஹ் தருவான். பாவம் செய்யும் போது அந்த அச்ச உணர்வு இல்லாத நேரம் தானே நம்ம பாவம் செய்யறோம். நம்மளுக்கு தெரியுது தவறான விஷயம் பார்க்க கூடாதுன்னு, அப்ப கூட இது என்ன செய்யறோம், அதுல அது போடுறானே இது போடுறானே அப்படின்னு பார்க்க தானே செய்யுது. அல்ல அதையெல்லாம் இருந்து நம்மளை பாதுகாக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? தௌபா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பாவத்துல இருந்து என்னைய பாதுகாத்துரு. செஞ்ச பாவத்துக்கு மன்னிப்பு கேட்கறத இஸ்திக்பார். பாவம் செய்யாம அல்ல தடை போடு அப்படின்னு அவன்கிட்ட கேட்கறதுக்கு தான் தௌபா. அந்த தௌபாவை செய்து கொண்டே இருக்கக்கூடிய சிந்தனையை அல்லாஹ் தருவான். அல்லாஹ்வுக்கு பயந்துட்டான். அடுத்தது ரெண்டாவது.